கிரிப்டோ நாணய பயன்பாட்டில் ஆபத்து, மத்திய வங்கியின் ஆளுநர் அறிவிப்பு. ஈழத்தமிழருக்கு கிடைத்துள்ள சர்வதேச அங்கீகாரம். விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை பாடமாக கொண்டு ஹமாஸ் செயல்பட வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆபத்தில்லை, மஹிந்த தேசப்பிரிய. கொழும்பில் இயங்கிய போலி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சுற்றி வளைப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் இறக்குமதியாளர்கள் சங்கம் விடுத்துள்ள அறிவிப்பு. அனுரவை சந்தித்த ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர். விரைவில் நாடாளுமன்றம் கலைக்கப்படும், நான் மீண்டும் வருவேன், டயானாவின் சபதம். விசாவின் தோல்வி குறித்த விவரங்களை வெளியிட வேண்டும், ஹர்ஷ டி சில்வா. விரைவில் நாடாளுமன்றம் கலைக்கப்படும், நான் மீண்டும் வருவேன், டயானாவின் சபதம். மிக விரைவில் இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்படும், அதன் பின்னர் நான் மீண்டும் அரசியலுக்குள் வருவேன் என்று முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், எனது அரசியல் பயணம் இத்துடன் நின்றுவிடாது, வெகு காலத்துக்குள் இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்படும். எதிர்காலத்தில் நான் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன். நான் எப்போதும் ஜனாதிபதியை ஆதரிப்பேன். நான் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வருவேன் என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே இந்த நாட்டின் நாடாளுமன்றத்தில் அமரக்கூடிய சட்ட தகைமை எதுவும் கிடையாது என உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருந்தது. அதேவேளை அவருக்கு வெளிநாடு செல்வதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று தடை உத்தரவு ஒன்றையும் பிறப்பித்துள்ளது. இவ்வாறான பின்னணியிலேயே முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே இன்றைய ஊடக சந்திப்புக்கு ஏற்பாடு செய்து தனது விளக்கத்தினை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் இயங்கிய போலி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சுற்றி வளைப்பு. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் செல்லுபடியாகும் அனுமதி பத்திரமின்றி ராஜகிரிய பிரதேசத்தில் இயங்கி வந்த போலி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளினால் நேற்று இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. போலந்தில் தொழில் வழங்குவதாக பணம் பெற்றுக்கொண்ட இந்த நிறுவனம் ராஜகிரிய பிரதேசத்தில் விசா ஆலோசனை மையம் என்ற போர்வையில் இந்த நிறுவனம் இயங்கி வந்துள்ளமையும் தெரிய வந்திருக்கின்றது. போலந்தில் தொழில் வழங்குவதற்காக நிறுவனத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் உறுதியளித்தபடி தொழில் வழங்கப்படவில்லை எனவும் ஒருவர் பணியகத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதன்படி சோதனை நடத்தப்பட்டு நிறுவனத்தின் உரிமையாளரை விசாரணை அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட இரண்டு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் மற்றும் பல வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விண்ணப்பங்களை விசாரணை அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குருநாகல் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடையவர் எனவும் அவர் நேற்று கொழும்பு அளுத்கடை நீதவான் நீதிமன்ற இலக்கம் ஐந்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார் எனவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
வாகன இறக்குமதி தொடர்பில் இறக்குமதியாளர் சங்கம் விடுத்துள்ள அறிவிப்பு. உடனடி வாகன இறக்குமதி தொடர்பான வதந்திகளை இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் மறுத்துள்ளது. அந்த வகையில் இலகுரக வாகனங்கள் உட்பட எந்தவொரு வாகனமும் நடப்பு வருடத்திலோ அல்லது தேர்தலுக்கு முன்னதாகவோ இறக்குமதி செய்யப்படாது என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. நிதி இராஜாங்க அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக சங்க தலைவர் பிரசாத் பிரியங்க தெரிவித்துள்ளார். கலந்துரையாடலின்படி வாகன இறக்குமதிக்கு குறைந்தது இன்னும் ஒரு வருடமாவது ஆகும். இருப்பினும் இறக்குமதியை மீண்டும் தொடங்கும் போது பேருந்துகள் மற்றும் பாரவூர்திகள் முதன்மையாக சுற்றுலா நோக்கங்களுக்காக இறக்குமதி செய்யப்படும் முதல் தொகுதியாக இருக்கும் என்று பிரியங்க குறிப்பிட்டுள்ளார். பேருந்துகள் மற்றும் பார ஊர்திகள் என்பன தமது சங்கத்தின் உறுப்பினர்கள் மூலம் பிரத்யேகமாக இறக்குமதி செய்யப்படும். இதன்போது அதிகபட்ச இறக்குமதி காலம் ஒரு மாதமாக இருக்கும். மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்படும். எனினும் எரிபொருளில் இயங்கும் வாகனங்களும் அவற்றில் சேர்க்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது இறக்குமதியாளர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரியை பதினெட்டு வீதமாக குறைப்பது தொடர்பாகவும் இராஜாங்க அமைச்சருடன் கலந்துரையாடப்பட்டது என்றும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தலைவர் பிரசாத் பிரியங்க சுட்டிக்காட்டியுள்ளார். விசாவின் தோல்வி குறித்த விவரங்களை வெளியிட வேண்டாம், ஹர்ஷ டி சில்வா. பொதுநிதிக்கான நாடாளுமன்ற குழு அதன் உணர்திறன் தன்மை காரணமாக விசாவின் தோல்வி குறித்த எந்த விவரங்களையும் தற்காலிகமாக வெளியிட வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளதாக குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கை விசா அவுட் சோர்சிங் மூன்றாம் தரப்பு ஒப்பந்தம் தொடர்பான கலந்தாய்வுகள் இன்று நாடாளுமன்ற கட்டடத்தில் பொதுநிதிக்கான நாடாளுமன்ற குழு முன்னிலையில் ஆரம்பமாகி உள்ளதோடு இது தொடர்பான கலந்தாய்வுகளை எதிர்வரும் பதினான்கு அன்று மீண்டும் தொடர முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பிரச்சினையின் உணர்திறன் தன்மை காரணமாக கலந்தாய்வு விடயங்களை ஊடகங்களுக்கு வெளியிட வேண்டாம் என்று முடிவெடுத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மே பதினான்காம் திகதிக்கு பின்னரே விசா மோசடி தொடர்பில் தமது கருத்தை வெளியிட முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தனிப்பட்ட தரவு மீறல் குறித்து ஆராயுமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் கேட்டுக் கொள்ளப்பட்டதாக குறிப்பிட்ட ஹர்ஷ அது பற்றிய விவரங்களை அவர் வெளியிடவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆபத்தில்லை, மஹிந்த தேசப்பிரிய. ஐக்கிய மக்கள் சக்தி அரசியல் கட்சியாக செயல்படுவதில் எதுவித ஆபத்தும் இல்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தகவல் வெளியிட்டுள்ளார். இலங்கை பிரஜை அல்லாத ஒருவர் அரசியல் கட்சி ஒன்றின் செயலாளராக இருக்கும் நிலையில் அது தொடர்பான சட்டநிலை தொடர்பில் வினவப்பட்ட போதே அவர் மேற்கண்டவாறு கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், அரசியல் கட்சி ஒன்றின் முக்கிய பதவிகளுக்கு நியமிக்கப்படுகின்றவர்கள் இலங்கை பிரஜைகள் தானா என்பதை பரிசோதிக்கும் தேவையொன்று இதுவரை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஏற்பட்டதில்லை. அவ்வாறு ஒரு அரசியல் கட்சியின் செயலாளராக இலங்கை பிரஜை ஒருவரை இருக்க வேண்டும் என்றும் எதுவித சட்டமும் கிடையாது. அவ்வாறான பின்புலத்தில் டயானா கமகே பொதுச் செயலாளர் பதவியை வகித்த காரணத்துக்காக ஐக்கிய மக்கள் சக்தியை தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்றுக்கொள்வதில் எதுவித சிக்கலும் இல்லை என்றும் மஹிந்த தேசப்பிரிய மேலும் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை பாடமாக கொண்டு ஹமாஸ் செயல்பட வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஹமாஸ் அமைப்பு தமிழீழ விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசாங்கத்துக்கு இடையிலான யுத்தத்தை பாடமாக கொண்டு பணைய கைதிகளை விடுவித்து நேர்மையை காட்டும் வரையில் இஸ்ரேல் நிராயுத பாணிகள் மீதான தாக்குதல்களை நிறுத்தாது என்று சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பலஸ்தீனத்தில் ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தம் தொடர்ந்து வருகிறது. இதன்போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இஸ்ரேலிய கொடூர தாக்குதலால் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். எனினும் இஸ்ரேல் தமது நடவடிக்கைகளை இன்னும் நிறுத்தவில்லை. முன்னதாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை படையினர் சர்வதேச ஆதரவுடன் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்திய நிலையில் இறுதியில் அதில் இறந்தவர்களில் முப்பத்தி நான்கு வீதமானோர் பொதுமக்கள் ஆவர். எனினும் இதன்போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேசத்தை கண்டு இலங்கை அரசாங்கம் பின்வாங்கவில்லை. தற்போது ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையில் எகிப்தில் பேச்சுவார்த்தை நடைபெறுவது போன்று இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. எனினும் அவை தோல்வி கண்ட நிலையில் இடையில் தலையீடு செய்ய சென்ற இந்தியா பிரதமர் ராஜீவ் காந்தியும் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை புலிகள் நோர்வேயின் ஏற்பாட்டில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு அது முடிவுக்கு வந்தபோது தமிழீழ விடுதலை புலிகளை அழிக்க இலங்கை அரசு முடிவு செய்தது. இதற்காக தமது இராணுவத்தை இலங்கை மேம்படுத்தியது. விடுதலை புலிகளை அதன் பிரபலமான தளத்திலிருந்து தனிமைப்படுத்தியது. அத்துடன் போரினால் சோர்வடைந்த இலங்கையர்களை நம்ப வைத்தது. பின்னர் விடுதலை புலிகளை வேட்டையாடுவது மற்றும் அவர்களின் தளங்களை ஒருமுகப்படுத்தப்பட்ட இராணுவ நடவடிக்கையின் மூலம் அழித்துக் கொண்டது. இதன்போது இந்திய மற்றும் அமெரிக்க உதவிகளும் கூட கிடைத்ததாக சர்வதேச ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே ஹமாஸ் அமைப்பு தமிழீழ விடுதலை புலிகள் தவறுகளிலிருந்து பாடம் கற்று அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதன் மூலம் தனது நேர்மையை வெளிப்படுத்தாத வரையில் இஸ்ரேல் நிராயுத பாணிகளை தாக்கும் கொடிய இலக்கிலிருந்து பின்வாங்காத இந்த வன்முறை நிரந்தரமான முடிவாக இருக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளது. அனுரவை சந்தித்த ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிரான்ஸ் அவர்களுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த சந்திப்பானது நேற்று பிற்பகல் மாவிமு தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது இலங்கையின் நடப்பு மனித உரிமைகளின் நிலைமை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க செயல்முறை பற்றி இருதரப்புக்கும் இடையில் விரிவாக கருத்துகள் பரிமாறப்பட்டன. மேலும் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறையை உன்னிப்பாக அவதானிப்பதாக சுட்டிக்காட்டிய ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதிகள் எதிர்வரும் தேர்தல் செயல்முறைக்குள் அரசியல் கட்சிகளால் பின்பற்றப்பட வேண்டிய நெறிமுறைகள் குறித்தும் கவனம் செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் தமது அரசியல் கலாசாரமானது தொடக்கத்திலிருந்தே ஒழுக்க நெறி கோவையை அடிப்படையாக கொண்டிருந்ததென்பதை வலியுறுத்திய தேசிய மக்கள் சக்தி ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதிகளால் முன்மொழியப்பட்ட பிரேரணைகளுக்கு தமது முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் சமாதான மற்றும் அபிவிருத்திக்கான ஆலோசகர் பெட்ரிக் மகார்த்தி, சமாதான மற்றும் அபிவிருத்திக்கான பகுப்பாய்வாளர் நெத்மினி மெத்தவெல மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் தோழர் விஜித ஹேரத்தும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஈழத்தமிழருக்கு கிடைத்துள்ள சர்வதேச அங்கீகாரம். சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகள் இவ்வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் ஈழத்தமிழர் ஒருவருக்கு கிடைத்துள்ள வாய்ப்பானது பெரிதும் பாராட்டை பெற்றுள்ளது. ஒலிம்பிக் தீப்பந்தத்தின் நீண்ட அஞ்சலோட்ட சுற்றுப்பயணம் கடந்த புதன்கிழமை கிரீஸில் இருந்து பிரான்சை வந்தடைந்துள்ளது. சர்வதேச ரீதியில் பத்தாயிரம் பேருக்கு ஒலிம்பிக் தீப்பந்தத்தினை ஏந்துவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாரிஸ் நகரில் கடந்த வருடம் சிறந்த பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தர்சன் செல்வராஜாவுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பிரான்சின் பாரிஸில் இடம்பெற்ற சிறந்த பான் உற்பத்தியாளருக்கான போட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருதை வென்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தர்சன் செல்வராஜா பெற்றிருந்தார். இந்த நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக் தொடரை இம்முறை அவர் ஏந்த உள்ளமை குறிப்பிடத்தக்கது.